ஒரு சிறிய குளத்தில் மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. முதல் மீன் தனக்கு துன்பம் வரும் முன்னரே தப்பித்துக் கொள்ள விரும்பும். இரண்டாவது மீன் தனக்கு துன்பம் வரும்போது தப்பித்துக் கொள்ள வழி தேடும். மூன்றாவது மீன் தனக்கு துன்பம் வந்தால் அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளும். இந்த மூன்று மீன்களும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் மீனவர்கள் இருவர் குளக்கரைக்கு வந்தனர். குளத்தில் நீர் குறைவாக இருந்ததனால் நாளை வந்து குளத்தில் உள்ள மீன்களையெல்லாம் பிடித்துச் செல்லலாம் என்று பேசிக்கொண்டனர். அதை கேட்டுக்கொண்டிருந்த முதலாவது மீன் ஓடி சென்று தன் நண்பர்கள் இருவரிடமும் அதை பற்றி கூறி எச்சரிக்கை செய்தது. பின்னர் அந்த குளத்தை விட்டு ஒரு வாய்க்காலின் வழியே வெளியேறி வேறு இடத்திற்கு சென்று விட்டது. இரண்டாவது மீன், நாளைதானே, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றது. மூன்றாவது மீன், வருவது வரட்டும், எது நடந்தாலும் அது விதிவசம்தான் என்று சும்மா இருந்தது. மறுநாள் மீன் பிடிப்பவர்கள் வந்து குளத்திற்குள் வலையை வீசினர். இரண்டாவது மீனும் மூன்றாவது மீனும் வலையில் அகப்பட்டன. இரண்டாவது மீன் மீனவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக தான் இறந்து விட்டதை போல நடித்தது. அதை பார்த்த மீனவர்கள், இறந்த மீன் நமக்கு எதற்கு என்று நினைத்து அதனை வலையிலிருந்து எடுத்து மீண்டும் குளத்திற்குள்ளேயே எறிந்துவிட்டனர். அந்த மீன் குளத்திற்குள் ஓடி சென்று ஒளிந்து கொண்டது. மூன்றாவது மீன் வலைக்குள்ளேயே துடித்துக் கொண்டிருந்தது. அதனை அவர்கள் பிடித்துச் சென்றனர். ஒரு சிக்கல் வரும் முன்னர் தப்பித்துக் கொள்பவரும் சிக்கல் வருகின்ற போது தப்பித்துக் கொள்பவரும் எப்பொழுதுமே இன்பமடைவார்கள்.